Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். உங்க எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா மார்ச் 2. இன்றைக்கி வந்து இந்த விளாக்கில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு கோழியோட ரேட்டு. இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் நாட்டுக்கோழி என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க, அதோட விலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் 380 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க.